எங்க கேள்வி என்னன்னா, ஆதம் ஹவ்வா தான் உலகத்துல முன்ன வந்தாங்கன்னு, நம்ம ஜாதி வந்து எப்படி பிரிஞ்சிச்சு, எல்லாம் இஸ்லாம் தானே இருக்கணும்னு கேட்கறேன்.
உங்க பேரு? கோமதி. சரி. சகோதரி கோமதி என்ன கேக்குறாங்கன்னா, ஆதம் ஹவ்வா என்கிற ஒரு ஆதி தாய்க்கும் தந்தையிட்ட இருந்துதான் மொத்த உலகமும் வந்திருக்கு அப்படின்னா, அப்ப ஒரே மார்க்கம் தானே உலகம் முழுக்க இருக்கணும், இப்படி இத்தனை ஜாதிகளா மதங்களா நம்ம பிரிஞ்சது எப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஆல்ரெடி இந்த கேள்விக்கு தான் இதை ஒட்டிய வேறொரு கேள்வியை அம்மா கேட்டிருந்தாங்க, கோகிலா அம்மா கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கேள்விக்கு நான் பதில் சொன்னது கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். இது மனிதர்களால் உண்டாக்கப்பட்டது, இறைவன் அதை உண்டாக்கல. மனுஷன் இறைவன் கொடுத்த வேதத்தை தப்புந்தவரமா புரிந்து கொண்டு அது தன்னுடைய விருப்பத்திற்கேற மாற்றி வருமானங்களுக்காக, ஆதாயங்களுக்காக, வேறு வேறு நோக்கங்களுக்காக, அல்லது அறியாமையின் காரணமாக பல காரணத்தினால இந்த புதிய வடிவங்கள் எடுத்திருக்கிறது. இப்ப உதாரணமா எடுத்துக்கோங்களேன், இப்ப வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை உதாரணம் சொல்றேன். முஸ்லீம்கள்லயே தர்கா பார்த்திருப்பீங்க நீங்க. தர்காக்கள் சில இடங்கள்ல கட்டப்பட்டிருக்கும், பள்ளிவாசல்களும் இருக்கும். பள்ளிவாசல் வேறு, தர்கா வேறு. பள்ளிவாசல்ங்கிறது என்னன்னா இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்டிருக்கிற ஒரு சுத்தமான காலி இடம். அங்க நீங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது, சும்மா எம்டி பிளேஸ், நீட்டா சுத்தப்படுத்தி வச்சிருப்போம், அவ்வளவுதான் இருக்கும். ஆனா தர்காங்கிறது என்னன்னு கேட்டா இறந்து போனவங்களை அடக்கம் பண்ணி வச்சிருப்பாங்க. அங்க இறந்தவர்களுடைய அடக்க ஸ்தலம் தான் தர்கா. இப்ப இந்த தர்கா சம்பந்தமா இஸ்லாத்தை நீங்க படிச்சீங்கன்னா இஸ்லாம் தர்காவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லு. தர்காக்களுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தமே கிடையாது. அடிச்சு நபிகள் நாயகம் சொன்னாங்க, தன்னுடைய நண்பரை கூப்பிட்டு, எப்பா யாரெல்லாம் இந்த தர்கா கட்டி வச்சிருக்காங்களோ, அதாவது இறந்தவங்களை அடக்கம் பண்ணி அடக்க ஸ்தலத்துக்கு மேல யாராவது கட்டடம் கட்டி வச்சிருந்தா இந்த கட்டடத்தை பூரா இடிச்சிரு, அந்த எந்த கட்டடமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டு அவர் காலத்திலிருந்து அந்த பில்டிங்ஸ் எல்லாத்தையுமே அவர் இடிச்சு தரமட்டமாக்கி இஸ்லாமிய மார்க்கத்தில் தர்காவுக்கு இடமில்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார். அப்ப நபிகள் நாயகம் காட்டின மார்க்கத்தை தானே இன்னைக்கு உள்ள முஸ்லீம்கள் எல்லாம் ஃபாலோ பண்றோம். நாங்க யாராவது தர்கா கட்டலாமா? போ, யாரும் கட்டக்கூடாது, தர்கால வழிபடக்கூடாது, தர்கால போய் பிரார்த்தனை பண்ணக்கூடாது. இப்ப என்ன பண்றாங்க, முஸ்லீம்களே போய் தர்காவில போய் எண்ணெய் ஊத்திட்டு ஒரு பூவத்திக்கு போட்டுட்டு அங்க போய் நின்றுட்டு கையேந்தி பிரார்த்தனை பண்றாங்க. நீங்க தான் எங்களுக்கு அதை செஞ்சு தரணும், எங்க குடும்பத்தினுடைய கஷ்டத்தை நீக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு செத்து போனவர்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறான். ஆல்ரெடி அவரே செத்துட்டாரு, அவர் உயிரை கூட அவரால் காப்பாத்திக்க முடியல. செத்து போன ஒருத்தருக்கு காது கேட்குமா? அவர் மொத்த உடம்புமே டேமேஜ் ஆகி ஒண்ணும் இல்லாம, அதுவும் செத்து போய் 100 வருஷம் 200 வருஷம் 500 வருஷத்துக்கு முந்தின தர்காலாம் இருக்கு. 500 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன ஒருத்தர் இன்னைக்கு அங்க எலும்பு கூடு கூட மிச்சம் இருக்காரு. அங்க போய் நின்னுக்கிட்டு நீங்க தான் எங்களுக்கு நல்ல காரியத்தை செஞ்சு கொடுக்கணும்னு போய் பிரார்த்தனை பண்றீங்களே, குர்ஆன் இதை வன்மையா கண்டிக்கிறது. இது எப்படி வந்துச்சு முஸ்லிம்களிடத்துல அப்படின்னு பார்த்தா, அறியாமையினாலும் சில இடங்கள்ல வருமானத்துக்கு ஆசைப்பட்டோம்.
சில முஸ்லீம்கள் பாக்குறாங்க, சில மதகுருமார்கள் சில பேரு இஸ்லாம் அப்படி சொல்லுது, ஆனா இஸ்லாம் சொல்ற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தா நமக்கு வருமானத்துக்கு வழி இல்லையே, ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோம். என்ன பண்ணுவோம்? சும்மா கதையை கட்டி விடுவோம். இந்து மக்களிடத்துல சிலை வழிபாடு இருக்கிற மாதிரி எதையாவது ஒண்ணு தேடி வரக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கதையை கட்டி விடுவோம். இங்க வந்து பிரார்த்தனை பண்ணினீங்கன்னா உங்க வாழ்க்கை செழிப்பா மாறிடும், நீங்க பெரிய கோடீஸ்வரன் ஆயிரலாம், புள்ள இல்லாதவங்களுக்கு புள்ள கிடைச்சிரும், வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு உண்டாயிரும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆயிரும். அப்படி எல்லாம் கதையை மக்கள் மத்தியில கட்டி விட்டு ஒரு தடவை கட்டி உட்கார்ந்துட வேண்டியது. அறியாத மக்கள் என்ன செய்வாங்க? ரொம்ப நாளா புள்ள இல்ல புள்ள இல்ல புள்ள இல்லைன்னு அங்கிட்ட இங்கிட்ட டாக்டர் வீடு கிளினிக்குமா ஏறி ஏறி இறங்கினவங்க இப்படி ஒண்ணு சொல்றாங்களே, அங்க போய் என்னன்னு ஒரு நேர்த்தி கடன் பண்ணிட்டு வந்துருவோம், ஒரு நேர்ச்சை பண்ணி ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துருவோம் அப்படின்னு வந்து கொஞ்சம் தட்சணையை கொடுத்து ஒரு 50 ரூபாய் 100 ரூபாய் கொடுத்து நீங்க கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்கன்னு கேட்டு அங்க வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போயிருவாங்க. இப்படியே ஊர்ல இருக்க பூரா வாரத்துக்கு 2 நாள் வந்தா உட்கார்ந்து இருக்கிற ஆளுக்கு நல்ல கல்ல வருமானம் ஆயிடுச்சா? அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் நடக்காது. ஆனா சில பேர் வருவான், நாங்க போனேங்க புள்ள பிறந்துருச்சுங்க. போனதுனாலயா புள்ள பிறந்துச்சு? புள்ள பிறக்கணுங்கிறது உலகத்தை எல்லாருக்கும் போய் போயா புள்ள பிறக்குது. புள்ள பிறக்கிறது இறைவனின் விதி. குருவி உட்கார பணப்பணம் விழுந்த கதைன்னு சொல்லுவான்ல, அது விழுறதுக்கு ரெடியா இருந்து அப்ப பார்க்க குருவி போய் உட்கார, குருவி போய் பணம் பணத்தை தள்ளி விட்டுருச்சுன்னு சொன்னா எப்படி முட்டாள்தனமோ அது போல தர்காவுக்கு போனதுனால புள்ள கிடைச்சிருச்சுன்னா எப்படிடா நடக்கும் அது? அப்படின்னா எதுக்கு இந்த ஊர்ல இருக்கிற மகப்பேறு மருத்துவமனைகள்லாம் எதுக்கு? ஊருக்கு ஊரு கட்டி வச்சிருக்காங்கல்ல, எங்கள்கிட்ட வாங்க, நாங்க IVF பண்றோம், அந்த மருத்துவம் பண்றோம், பிள்ளை இல்லாத உங்களுக்கு வாரிசுகளை நாங்கள் ஏற்படுத்தி தர்றோம். லட்சக்கணக்கில் செலவு பண்ணி மாத கணக்கில் அப்படியே பொம்மை மாதிரி உட்கார்ந்து ஆடாம அசையாம அழுங்காம குலுங்காம பேசாம எல்லாரையும் தர்காவுக்கு அனுப்பி விடு. பிள்ளைய பத்தி வர சொல்ல லைனா நடக்கா? நடக்கலையே, நடக்காது, அது உண்மை இல்ல. ஆனா சில பேர் தங்களுடைய அறியாமையால் அங்க போறாங்க, சில பேர் மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி கொண்டு வருமானத்துக்காக அதை கட்டி காப்பாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் உலகத்துல முன்னாடி வாழ்ந்த மக்கள் சில பேர் தங்களின் அறியாமையாலும் சில பேர் தங்களுடைய வருமானத்திற்காகவும் ஆங்காங்கே உண்டாக்கிய வழிமுறைகள் தான் புதிய புதிய வழிமுறைகளாக, புதிய புதிய சித்தாந்தங்களாக, புதிய புதிய ஜாதிகளாக, மதங்களாக பிளவுபட்டு இன்னைக்கு இத்தனை ஆயிரம் மதங்களாக பிளவுபட்டு நாம நிக்கிறோம். அதான் அதுக்கான காரணம்.